நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் CPI ML red star கட்சியின் மாநில செயலாளர் மனோகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கிண்டி மருத்துவமனையில் வந்து மருத்துவர் ஒருத்தர் வந்து தாக்கப்பட்டார் அப்படிங்கிறது வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். அது தொடர்ந்து வந்து மீண்டும் இன்னொரு மருத்துவர் கூட தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ பல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசுறதை பார்க்க முடியுது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டு விஷயமும் நம்ம பார்த்துக்கலாம். ஒன்று, நம்ம வந்து இது போன்ற தாக்குதலை ஒருபொழுதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதான். அது மருத்துவர்கள் அப்படின்ற போது இந்த சமூகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய, அதுவும் இது போன்ற, அது அரசு மருத்துவர்கள், அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவர்கள், அவங்க வந்து இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏழை மக்களுக்கு மருத்துவம் அளிக்கக்கூடியவர்கள் வந்து, அதனால் அவர்கள் எந்த அடிப்படையிலும் பாதிப்புக்குள்ளே ஆகக்கூடாது அப்படின்றது நமக்கு எந்த மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அவங்க வந்து போற்றி புகழப்பட வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து வந்து. ஆனால் அதே நேரத்தில் நம்ம எப்படி பார்க்க வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வரக்கூடிய இன்றைக்கி நீங்கள் சோசியல் மீடியாவில் கூட அதுதான் ரெண்டு வகையான கருத்துக்கள் இருக்குது. நீங்கள் அரசு ஊழியர்கள் உங்களுக்கு தெரியும், அரசு ஊழியர்கள் வந்து ஜெயலலிதா பீரியடில் வந்து ஒட்டுமொத்தமாக பல லட்சம் அரசு ஊழியர்களை வந்து என்ன செஞ்சாங்க, வீட்டுக்கு போங்கன்னு அந்த அம்மா வந்து வெளியெடுத்துனாங்க ஜெயலலிதா ஆட்சியில். அப்போ மக்களிடமிருந்து என்ன செய்யலை வந்து, அது இவங்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு ஆதரவாக பெரிய போராட்டமே வரல. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அரசு அலுவலகங்களில் அரசு அதிகாரிகள் வேலை செய்யக்கூடியவர்கள் ஒருபொழுதும் மக்களை என்ன செய்யறதில்ல, மரியாதையோட நடத்துவது இல்லை அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. போனால் உட்கார்றதுக்கே என்ன இருக்காது, இடம் இருக்காது, நீங்கள் நின்று தான் பேசணும். அப்போ அந்த பெரிய அதிகார போக்கு, அந்த புருஷவான்னு சொல்லக்கூடிய அந்த அதிகார போக்கு இருக்குல்ல, அந்த அந்த போக்குன்றது எல்லா இடத்துலையும் நிலவுது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அப்போ சாதாரண ஏழை மக்கள் வந்து நீங்கள் என்ன செய்யணும், அன்போட என்ன செய்யணும், நீங்கள் அணுகணும் அப்படின்றது இருக்குல்ல, அன்போட. அது மருத்துவர்கள் வந்து ரொம்ப அன்போடு அணுகணும். வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மாத்திரை மருந்துன்றதெல்லாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கைராசி டாக்டர்னு சொல்லுவாங்க. அது ஒரு காரணம் கிடையாது. அவர் என்ன செய்வார், அன்போட உங்களை வந்து மரியாதையோடு அணுகுவார். வந்து நீங்கள் அன்போட மரியாதையோடு அணுகக்கூடிய எல்லா மருத்துவர்களுமே என்ன இருக்குது உங்களுக்கு, யாருமே என்ன செய்கிறது கிடையாது உங்களுக்கு. அவங்கள வந்து ரொம்ப நல்ல டாக்டர், உயர்ந்த டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம தொழிற்சங்கங்கள் இருக்கும், எல்லாருக்குமே தொழிற்சங்கம் இருக்குது. இப்போ நடத்துனர் பார்த்தீங்கன்னா நிறைய நடத்துனர்கள் நான் பார்த்துருக்கேன். நான் கல்லூரியில் படிக்கிறபோது கூட வா போ அப்படிம்பாங்க, மரியாதையாக நடத்தவே மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய கூட இப்போ ஒரு புகார்லாம் வந்தது. தமிழ்நாடு அரசு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள்லாம் வந்து இலவசமாக பயணம் செய்யலான்னு சொல்லி நகரங்களில் பயணம் செய்யலான்னு முடிவெடுத்து ஒரு ஆணை பிறப்பித்தாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா என்ன ஓசியாக வந்துட்டியா, இது மாதிரிலாம் நிறைய புகார் வந்தது, உங்களுக்கு நினைவு இருக்கும், நிறைய புகார்லாம் வந்தது. அப்போ அரசு ஊழியர்கள், பொதுத்துறையில் வேலை செய்யக்கூடியவங்க வந்து என்ன செய்யணும், மக்களை வந்து நீங்கள் மக்களுக்காக தான், அது கலெக்டராக இருந்தாலும் சரி தான், ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, எல்லாரும் காவல்துறையாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நீங்கள் யாருக்காக இருக்கீங்கன்னா மக்களுக்காக, மக்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு. அது you are the servant to the people. அப்படி தான் மக்களுக்காக சேவை செய்வதற்காக நீங்கள் வேலைக்கு வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், மக்களை வந்து மரியாதையோட அணுகிற போக்கு உங்களுக்கு அன்போட போக்குன்றது அதை உருவாக்கணும். அதை உருவாக்காத வரை இது போன்ற நீங்கள் அதெல்லாம் பாதுகாப்புலாம் கொடுக்கவே முடியாது. தனித்தனியாலாம் ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்ய முடியாது, பாதுகாப்புலாம் இந்த நாட்டில் வந்து அப்படிலாம் கொடுக்க முடியாது. 140 பேர் கோடி இருக்குன்றாங்க. அதில் இந்த தமிழ்நாடு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 7.5 கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறோம், 8 கோடி நெருக்கிறோன்றாங்க. இப்போ எல்லாருக்கும் என்ன செய்ய முடியாது, பாதுகாப்புலாம் வழங்கிட முடியாது. அப்போ அதை தவிர்க்க முடியும். அப்போ ரெண்டு பக்கமும் பார்க்கணும். வந்து ஒன்று அது மட்டுமல்ல, மருத்துவர்கள் வந்து நிறையா மருத்துவர்கள் என்ன செய்யணும், இந்த காலியாக இருக்குது, போதுமான மருத்துவர்கள் போடணும், போதுமான செவிலியர்கள் போடணும். அப்புறம் ஒப்பந்த தொழிலாளர்கள் போடக்கூடாது. மருத்துவர்கள்லாம் என்ன செய்யக்கூடாது, ஒப்பந்தத்தை போடக்கூடாது. செவிலியர்கள் ஒப்பந்தம், அவங்களுடைய உழைப்பில் அதிகமான உழைப்பு. அப்போ நீங்கள் முழுமையாக அதில் கவனம் செலுத்தணும். அவங்க கோபப்படக்கூடாது, வீட்டிலேருந்து சண்டையோடு வரக்கூடாது. இயல்பாக அவங்க வந்து என்ன செய்யணும், வீட்டுக்கு போயிட்டு ஓய்வு எடுத்துட்டு அவங்களுக்கு போதுமான உணவு, ஆரோக்கியமான உணவு கிடைக்கணும், தங்குற இடம் சூழல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க வேலைக்கு வரணும். அப்போ தான் அவங்க என்ன செய்ய முடியும், ஒரு ஆரோக்கியமான சூழலில் இருந்து வந்தால் தான் அவங்களும் என்ன செய்ய முடியும், வரக்கூடிய நபர்களை வந்து என்ன செய்ய முடியும், அணுக முடியும். நிறைய கூட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ 2 டாக்டர் தான் இருக்கான்னு வச்சாங்க, அந்த டக்கு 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 என்ன செய்வாங்க, கிளம்பு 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 அப்படின்னு அனுப்புவாங்க. அப்போ வந்து எல்லாமே சேர்ந்து தான் பார்க்க முடியுது. இது ஏதோ ஒரு காரணம், அவன் கோவப்பட்டான், வெட்டிட்டான், குத்திட்டான்னு நம்ம பார்க்குறது வந்து வெறும் தனிநபராக பார்க்குறது எப்பொழுதுமே தவறு. உடனே அதுக்காக காவல்துறையை போடுறேன், டிவியை இது கேமரா வைக்கிறேன் அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். முதல்ல வந்து இதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்றதை அதை வந்து ஆய்வு செய்து அது தீர்த்தீங்கனாலே இது போன்ற தவறுகள்லாம் நடக்கவே நடக்காது. நீங்கள் கல்லூரியில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நிறைய அனுபவம் இருக்கும். சில பேர் வாத்தியார்களை கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு வாத்தியார், மாணவர்களை அன்போடு அணுகக்கூடிய வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதும் அவர் கிண்டலுக்கு கேலிக்குள்ளவராக இருந்ததே கிடையாது. ஒன்று நான் பார்த்துருக்கேன், ஒன்றும் தெரியாத வாத்தியார் வந்து என்ன செய்வார், முறையாக அதுக்கான ஒரு திறமையற்றவராக வந்து மாணவர் முன்னாடி நிற்கிற போது கிண்டல் கூறிவார். இல்லை மாணவர்களை நடத்துகிற முறையில் வந்து அவர் கிண்டல் கூறியவராக மாறுவார். ஒன்று உண்மையிலேயே ஒரு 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 ஸ்கில்லான ஒரு ஆசிரியர், ஒரு பேராசிரியர் வந்து சட்டக்கல்லூரியாக இருக்கட்டும், எங்கெல்லாம் சேட்டை செய்வாங்கன்னு சொல்லக்கூடிய கல்லூரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு அருமையான பேராசிரியர் வந்து ஒரு பொழுதுமே யாரும் கிண்டல் கேலி ஒருவராக இருந்ததாக வரலாறே கிடையாது வந்து. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால், இதை ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்க்கணும். அதுவும் குறிப்பாக தொழிற்சங்கங்கள் வந்து என்ன செய்யணும், தொழிற்சங்கங்கள் இப்போ மருத்துவர்கள் சங்கம் இருக்கும், அது மாதிரி நடத்துனர்களுக்கு என்ன இருக்கும், போக்குவரத்து கழகத்தில் அதுக்கு நடத்துனர்களுக்கு சங்க, நடத்துனருக்கு அதே மாதிரி டிரைவருக்கான சங்கம் இருக்கும், தொழிலாளர் போக்குவரத்து தொழிலாளருக்கு சங்கம் இருக்கும். அப்போ போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தினுடைய என்னென்னா அவங்களுடைய உரிமைக்காக அந்த சங்கம் போராடும், அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கும், அதெல்லாம் அதுதான் சங்கம். அதே நேரத்தில் இன்னொன்று என்ன செய்யணும், சேர்த்து கற்றுக் கொடுக்கணும். என்ன சேர்த்து கற்றுக் கொடுக்கணும், உன்னுடைய தொழில் செய்கிற போது நீ முத நேர்மையாக செய்யி, லஞ்சம் வாங்காத, அது மட்டும் இல்லை, அடுத்து ஒன்று சொல்லணும், வந்து வரக்கூடிய மக்களுக்காக தான் வேலை செய்கிற, அப்போ அவங்கள்ட்ட என்ன செய்யறீங்க, மரியாதையோடு அவங்கள அணுகு, அன்போட அணுகுன்றது நீங்கள் என்ன செய்யணும், இந்த தொழிற்சங்கங்கள் எந்த தொழிற்சங்கத்தில் இருக்காங்களோ அந்த தொழிற்சங்கம் வந்து இதையும் சேர்த்து தான் என்ன செய்யணும், அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றத நான் பார்க்குறேன். அந்த தொழிற்சங்கங்களை அதை கற்றுக் கொடுத்தாலே இது போன்ற பிரச்சனைகள் வந்து எழாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் இது முழுக்க முழுக்க தவறு. ஏன்னா நம்ம வந்து மருத்துவர்கள், அது அரசு மருத்துவர்கள் நம்ம சாதாரணமெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. நமக்கு நல்லா நினைவு இருக்கும், கொரோனா பீரியடில் முழுக்க முழுக்க பல்வேறு என்ன சொல்ல ஆயிரக்கணக்கான அரசு மருத்துவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, மிகப்பெரிய அர்ப்பணிப்பும் தியாகமும் பண்ணாங்க. நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அதே மாதிரி அன்றைக்கி இருக்கக்கூடிய செவிலியர்கள் வந்து எல்லாருமே, நாங்கள் வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே கீழே இருக்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம தூய்மை தொழிலாளர்கள், இன்னொன்று அவங்களுடைய வேலையெல்லாம் வந்து மிக உயர்வாக அந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனால் நம்ம ஒரு பொழுதும் என்ன செய்ய முடியாது, கட்டாயம் அரசு மருத்துவர்கள் அவங்கள பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க வந்து வரக்கூடிய பேஷண்ட்டை வந்து அன்போட கனிவோட என்ன செய்யணும், வந்து அணுகணும் அப்படின்றதையும் நம்ம அதை அங்கே அந்த அந்த தொழிற்சங்கங்கள் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றது சேர்த்து தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்றது தான். அதே மாதிரி வந்து என்னென்னா எதிர்கட்சிகள் என்னன்னா, நம்ம நாட்டில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னால், சரியாக செஞ்சால் அதை பாராட்டணும், தவறாக செஞ்சால் என்ன செய்யணும் வந்து அதை அப்படி இல்லை எப்படா ஏதாவது கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ ஆட்சியில் இருக்குன்னா எதிர்கட்சிகள் இருந்தால் ஏடிஎம்கே மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, பிஜேபி போன்ற மற்ற கட்சிகளை எப்படா ஏதாவது ஒரு சின்ன நடந்தால் அதை வந்து என்ன செய்யறது, அதை பெருசாக்கி உடனே அவனை சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சுன்ற மாதிரி ஒரு பெரிய ஃபோக்கஸ் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து நம்ம ஒரு பொழுது என்ன செய்ய முடியாது, அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்களுக்கு எந்த நோக்கமே அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து மருத்துவரை பாதுகாக்கணுன்ற நோக்கம்லாம் கிடையாது. அவங்க ஆட்சியில் நடந்தாலும் இப்படி தான் நடக்கும் வந்து. அப்போ என்ன அவசியம்னா, அவங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒரு விஷயம் கிடைச்சிருச்சுன்னு தான் பார்க்குறாங்களே தவிர, உண்மையிலேயே அந்த மருத்துவர்கள் மேலேயோ அவன் கனிவோ அதனால ஐயோ இப்படி ஒரு மருத்துவர் வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படிலாம் சட்டம் ஒழுங்கு இருக்கலாம் அப்படிலாம் கிடையாது அவங்களுக்கு. அதை பயன்படு எப்படி எதிர்கட்சிகள், எல்லா எதிர்கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து சாடுவதற்கு ஒரு விஷயம் கிடைச்சிருன்னு தான் பார்க்க முடியுமே தவிர, அவங்க நேர்மையாகலாம் என்ன செய்யறது கிடையாது, ஒரு பொழுதும் பண்ணுறதில்ல. வந்து சட்டம் ஒழுங்கு அப்படின்றது வந்து அது ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஒட்டுமொத்தமாக இங்கே நாட்டில் வந்து காவல்துறைன்றது எப்படி இருக்குது, அந்த காவல்துறையை ஒழுங்குபடுத்தணும். இப்படி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேயும் 67லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இதை திராவிட கட்சிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 67லேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இன்றைக்கி வரைக்கும் 2024 வரைக்கும் திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தான் இருக்குது. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி தான். இப்போ காவல்துறையை நீங்கள் ஒழுங்குபடுத்தாத வரைக்கும் எந்த சட்ட ஒழுங்கும் என்ன பண்ண முடியாது, சரிப்படுத்த முடியாது. அப்போ நீங்கள் காவல்துறையை முதல் என்ன செய்யணும், ஒழுங்குபடுத்தணும், முறைப்படுத்தணும்.
அப்போ அவங்கள அவங்களுக்கு அந்த எண்ணம் வரணும். என்ன வரணும் வந்து ஏன் வந்து வழக்கறிஞருக்கும் காவல்துறைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் அப்பப்போ சண்டை நடக்குது? இப்போ வர்றவங்கள என்ன இல்லை, முதல் சேர் போட்டு உட்கார வைக்கிறது கிடையாது, மரியாதை நடத்துறது இல்லை. அப்போ சாதாரண மக்கள் வந்து காவல்துறைனா உதச்சா அடித்தா ஏதாவது திட்டினா பாடா போடான்னு சொன்னால் என்ன செஞ்சுக்கிடுவாங்க கேட்டு. ஒரு வழக்கறிஞரை போகும்போது அப்படி சொன்னால் என்ன ஆயிடுது, ஆட்டோமேட்டிக்காக நீ என்ன பெரியவனடான்னு சொல்லி சண்டை தகராறாயிருது. அப்போ வரக்கூடிய வந்து மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய நபர்கள். இப்போ வரக்கூடிய மக்களை வந்து என்ன செய்யணும், நீங்கள் அன்போட கனிவோட நீங்கள் பேசணும். அதே மாதிரி மருத்துவர் காணாத நீங்கள் தான் போராடணும். அது போராடுற செவிலியர்கள் கம்மியாக இருக்குன்னு செவிலியர்கள் போராடுறது ஒன்றும் தவறு கிடையாது. மக்கள் நாங்கள் நம்மளை போன்ற கட்சிகள் போராடும். மற்ற என்ன காணல பேராசிரியர்களை போடுங்கன்னு போராடுறோம். அதே மாதிரி என்ன சொல்கிறோம், ஹெட்மாஸ்டர் இல்லைன்னா ஹெட்மாஸ்டருக்கு போடுங்கன்னு சொல்கிறோம். பள்ளிக்கு சில வசதிகள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி இல்லை போன்ற பல்வேறு கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, போராடிக்கிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அவங்களும் போராடணும். ஆசிரியர்களை போடுங்க, இங்கே கம்மியாக இருக்குது, மக்கள் இவ்வளோ பேர் வர்றாங்க, செவிலியர்களை போடுங்க, அதே மாதிரி ஒப்பந்த தொழிலாளர்கள் போடாதீங்க, பெர்மனண்ட்டாக போடுங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயம் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்த விஷயம். இது வெறுமனே ஒருத்தர் பாதுகாப்பில் இப்படி வந்து வெட்டிட்டார் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பொழுதும் இதை என்ன செய்ய முடியாது, தடுக்கவே முடியாது. அப்போ அதோடு சார்ந்த பல்வேறு கூறுகளை பல்வேறு காரணிகளை இணைச்சு பார்க்குற போது மட்டும்தான் இதை என்ன செய்ய முடியும், எதிர்காலத்தில் தடுக்க முடியுமே தவிர, இல்லைன்னா இது அப்படியே 1 to 1 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு பொழுதும் இது போன்ற விஷயங்களை நீங்கள் எப்பொழுதுமே தடுக்க முடியாது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும்.
அப்போ ஆளக்கூடிய அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் பேசக்கூடிய பேச்செல்லாம் வந்து இந்த அரசு மருத்துவர்களை மேலே நடந்திருக்கக்கூடிய தாக்குதலுக்கு ஆதரவாக கிடையாது. இது
உறுதியாக கிடையாது. அவங்களுக்கு திராவிட முன்னேற்றத்தை தாக்குறது தான் முக்கியமான வேலையை தவிர அவங்க ஒன்றும், ஏன்னா இவங்க ஆட்சியில் ஒன்றும் எதுவும் நடக்காமல் இல்லை, எல்லா ஆட்சியிலும் இப்படி தான் இருக்கும் வந்து. இப்போ சட்ட ஒழுங்குன்றது பொதுவாக அதை என்ன செய்யணும், முறையாக ஆய்வு செய்து என்ன சிக்கல் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா அதுக்கு நீதிமன்றமும் உறுதுணையாக இருக்கணும். எல்லாம் சேர்ந்து தான், எல்லாரும் சேர்ந்து தான் என்ன செய்ய முடியும், அந்த சட்ட ஒழுங்கை ஒழுங்குபடுத்த முடியும், முறைப்படுத்த முடியும். இன்னும் குறிப்பான பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு அனைத்துக்கு காரணம் வந்து காவல்துறை தான் பார்க்குறேன். காவல்துறையை இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யலை, ஒழுங்குபடுத்தலைன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். காவல்துறை இதுவரை ஒழுங்குபடுத்துவதே கிடையாது.
ஆனால் எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே வந்து போதைப் பொருட்களோட புழக்கம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுவும் ஒரு காரணம் இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இது அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்ததாகவோ அல்லது கஞ்சா சாப்பிட்டு வந்ததாகவோ எதுவுமே கிடையாது வந்து. ஏன்னா அவங்க அம்மா அங்கே மருத்துவம் எடுத்துட்டா அதுக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஆனால் பல்வேறு தவறுகள் நடப்பதற்கு போதைப் பொருட்கள் முக்கியமான காரணம் அப்படின்றத நம்ம மறுக்க முடியாது. அது தடுக்கப்பட வேண்டும்ன்றது தான். அது என்னமோ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த 3 ஆண்டுகளில் வந்தது கிடையாது. ஆனால் நான் சொன்னேன், அது ரொம்ப ஆண்டுகளாக கஞ்சான்றதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஆண்டு கஞ்சா இல்லாத என்னைக்காவது நீதிமன்றத்தில் வந்து கஞ்சா இல்லாத கேஸு ஒரு கேஸ் இருக்கா? தினந்தோறும் நீங்கள் என்ன செஞ்சுருக்கோம், தினந்தோறும் அது கஞ்சா தொடர்பான வழக்குகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது, தினந்தோறும் வந்துக்கிட்டு தான் இருக்குது, தினந்தோறும் பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ ஏதோ இந்த ஆட்சியில் மட்டும் வந்ததாக பார்க்க முடியாது. போதைப் பொருள்கள் நடமாட்டம் என்பது ஏற்கனவே இருந்த ஆட்சியிலிருந்து தான் தொடர்ந்தே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இன்னைக்கு வரைக்கும் தொடர்றதே தவிர ஏதாவது வந்து இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அதிகமாயிருச்சுன்னா நம்ம அதில் நம்ம ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றது தான். அது கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதுக்கான தனியாக துறைகள் போடப்பட வேண்டும். எப்படி வந்து இது அதுக்கான போதுமான ஃபோர்ஸஸ் வந்து போடணும் அப்படின்றது, அதை எப்படி வந்து தடுக்கணும் அப்படின்றதுல வந்து பல்வேறு ஆய்வாளர்களை அதுக்கு தனியாக என்ன செஞ்சு ஆய்வு செய்து அதை முறையாக கட்டுப்படுத்துவதற்கான ஒரு சயின்டிஃபிக்கான தெளிவான ஒரு பார்வை வேணும் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுதே தவிர, இது ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இதெல்லாம் கூடியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்கிறேன். அது தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இந்த தொடர்ச்சி தான் இதை பார்க்க முடியுது அப்படின்னு தான் வந்து.
இப்போ மருத்துவர்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மருத்துவர்கள்லாம் போராட தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. அரசியல் வட்டத்திலையும் கூட நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இதுக்கு வச்சு என்ன மாதிரியான அரசியல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.